வணக்கம். யாவருக்கும் உரைப்போமில் நாம இன்னைக்கு எந்த நாயன்மாரோட சிறப்பை பார்க்க போறோம்னா கழற்சிங்க நாயன்மார். இவர் வந்து காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட பல்லவ மன்னர் வம்சத்துல தோன்றியவர். இவர் வந்து சிவனோட சிறந்த சிவபக்தர். சிவனின் பேர் அருளால அறநெறி தவறாம ஆட்சி புரிந்து வந்தார். அதனாலேயே மக்களுக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சு. சந்தோஷமா இவரோட ஆட்சியில மக்கள் எல்லாம் இருந்தாங்க. எத்தனை பணி அவருக்கு வந்தாலும், எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும், எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் தினமும் சிவாலயத்துக்கு சென்று சிவனை வழிபடுவதை தன்னோட முழு முதற் கடமையா வச்சுருந்தார். அதன்படியே நடந்திருந்தார். இவர்கிட்ட வந்து போர் புரியறதுக்கு யார் வந்தாலும், எந்த பெரிய ராஜா வந்தாலும் இவர் வந்து அவங்களுக்கு தோல்வியை மட்டுமே பரிசா திருப்பி கொடுத்து அனுப்புவார். வெற்றி மாலை என்பது சிவன் அருளால இவர்கிட்டயே தான் இருந்தது. அப்படி இருக்கிறச்சே எல்லா போர்லையும் வென்று வென்று அங்கேருந்து கைப்பற்ற பொன்னும் பொருளும் செல்வமும் எல்லாத்தையும் என்ன பண்ணார், கொண்டு வந்து தனக்கு வச்சுக்கிட்டு தன் சுகத்துக்காக யூஸ் பண்ணல, எல்லாத்தையுமே சிவாலயங்களுக்கு கொடுத்து சிவப்பணிய மென்மேலும் மென்மேலும் செய்துட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாம நாட்டுல இருக்க ஏழை எளியவர்கள், சிவநடியார்கள் என அனைவருக்குமே உதவிகள் அந்த நிதியெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தார். எவ்வளோ ஒரு அற்புதமான ராஜா இல்ல? ஒரு சமயம் இந்த ராஜாவுக்கு வந்து திருவாரூருக்கு போகணும்னு ஆசை வந்தது. ஏன் திருவாரூருக்கு போனோம்? இவரே சிவபக்தர் இல்லையா? அப்போ அன்டவுட்டட்லி அவர் யாரை பார்க்க கிளம்புறார்? தியாகேசனை பார்க்கணுன்ற ஆசை வந்ததால திருவாரூருக்கு கிளம்புறார். ராஜா போறாருன்னா தனியாவா போவார்? இல்ல, தன்னுடைய பட்டத்தரசி புடை சூழ பரிவாரங்களோட திருவாரூருக்கு இங்கே பல்லவ நாட்டுல இருந்து கிளம்பி போறார். அங்க போய் திருவாரூர் கோயில் அடைந்ததும் அந்த ஈசனின் மேலுள்ள பக்தியால போய் சுவாமியை கையெடுத்து வணங்குறாரு. வணங்குனதும் அப்படியே அந்த தியானத்துல மூழ்கி போயிடுறாரு. அவர் வந்து அந்த தியானத்துல இருக்கும்போது யாருமே அவரை வந்து எதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சிவனோட ஒன்றி லயிச்சு போயிடுவார். இப்படி இருக்கிறச்சு இந்த அரசு என்ன பண்றாங்க, கோவில வலம் வராங்க. அப்படியே நம்ம போனா கோவிலெல்லாம் சுத்தி பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி அரசு யாரும் இவர் தான் ராஜா தான் தியானத்துல இருக்காரு, நம்ம போய் கோவிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி மகாராணி என்ன பண்றாங்க, அப்படியே திருவாரூர் கோவிலை பிரதட்சணம் பண்ணிட்டே வராங்க. அப்போ ஒரு பெரிய மண்டபத்துல வந்து நிறைய அழகழகான பூக்கள் எல்லாம் போட்டு எல்லாரும் சுவாமிக்கு தியாகேசருக்கு பூவெல்லாம் தொடுத்துட்டு இருக்காங்க. கலர் கலரா இருக்கு, நிறைய நறுமணங்கள் இருக்கு அந்த மலர்கள்ல, விதவிதமா ஆச்சரியமா இருக்கு அந்த பூவெல்லாம் பார்த்தது இந்த பட்டத்தரசிக்கு. உடனே என்ன பண்றாங்க, கிட்ட போய் அந்த பூ கட்டுற இடத்துல போய் அங்க இருந்து அந்த கலர் கலரா இருக்க பூக்களை ஒன்னு எடுத்து அப்படியே முகர்ந்து பார்த்துடுறாங்க. அவ்வளவுதான். அங்க ஒருத்தர் அடியவர் தானே அந்த வேலையை செய்யறாரு. இதை பார்த்ததும் அந்த அடியவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அவர் பேர் என்னன்னா செருத்துணை நாயனார்.
பட்டத்தரசி செஞ்ச வேலையை பார்த்ததும் அப்படியே அதிர்ந்து போய் அந்த செருத்துணை நாயனார் என்ன பண்றாரு, ராணி கிட்ட போய் சத்தம் போடுறாரு. நீங்கெல்லாம் ஒரு ராணியா, ஒரு பட்டத்தரசியா, நீங்க செய்யறது தவறுன்னு உங்களுக்கு புரியல? சுவாமிக்கு வச்சிருந்த மலர்களை போய் முகர்ந்து பார்த்துட்டீங்களே, நம்ம பண்ண இந்த தப்பான இந்த எச்சல போயா நம்ம சுவாமிக்கு திருப்பி சுவா பூ மாலைகளை சாத்த முடியும்? இது எவ்வளவு பெரிய அபச்சாரம், இது போய் உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு கத்திட்டு என்ன பண்றாரு, தன் கையில இருந்த குறு வாளால ராணியோட மூக்க நறுக்கிடுறார். அவ்வளவுதான், ராணி வலி தாங்காம அங்க சத்தம் போட்டு கத்தி அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கி மண்ணுல விழுந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து அங்க தியானம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா தியாகராஜர் முன்னாடி மன்னர் கழற்சிங்கர், அவர் காதுக்கு போகுது. போனதும் அந்த ஸ்பாட்டுக்கு ஸ்பீடா வரார். வந்து நிலத்துல துடித்து பரிதாபமா விழுந்து கிடக்கிற தன் மனைவியை பார்த்துட்டு அங்க இருக்கவங்க கிட்ட சத்தம் போடுறார். யார் இப்படி பண்ணது என் மனைவி அப்படின்னு பத பதச்சு கேக்குறாரு கோவத்தோட. அப்போ தன் மனைவியின் அருகில ஒரு ஆள் நிக்கிறார். அவர் எப்படி இருக்காரு, காவி உடை போட்டுண்டு ருத்ராட்சம் தரித்துண்டு விபூதிட்டு நிக்கிறார். அவர் கையில ரத்தம் சொட்டுற ஒரு குறு வாள் இருக்கு. அதை பார்த்துட்டு இப்படி முறைக்கிறார். உடனே அவர் என்ன பண்றாரு, மகாராஜா நான் தான் மகாராணியோட மூக்கை நறுக்குனேன், ஏன் நறுக்குனேன்னா அப்படின்னு சொல்லி எல்லா கதையும் சொல்லி முடிக்கிறார். இதை கேட்டதும் அப்படியே கலங்கி போறார் மகாராஜா கழற்சிங்கர். ஆனா நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, முறைப்படி தண்டனை கொடுக்கல, தெரியுமா அது உங்களுக்கு அப்படின்னு இந்த கழற்சிங்கர் வந்து அந்த நாயனாரை பார்த்து கேட்கிறார். உடனே எல்லாரும் குழப்பத்தோட பாக்குறாங்க, என்னடா மகாராஜா சண்டை போடுவாருன்னு பார்த்தா இவர் என்ன பண்றாரு, இந்த மூக்க நறுக்குனவர்கிட்டயே என்னமோ தப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு, அப்படி என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு, முதல்ல கை தானே மலரை எடுத்து மூக்கு கிட்ட கொண்டு போய் முகர்ந்து பார்த்துருப்பாங்க, அதனால முதல்ல நீங்க மூக்கை வெட்டியிருக்க கூடாது, கையை தான் வெட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட உடைவாளை எடுத்து தன் மனைவி கையை தானே வெட்டிடுறாரு. தன்னை காட்டிலும் உயர்ந்த சிவபக்தி கொண்டவர் இந்த கழற்சிங்க நாயனார்ன்றதை புரிஞ்சுண்டு அப்படியே ராஜாவோட பாதத்துல விழுந்து வணங்குறார் இந்த செருத்துணை நாயனார். இதை கண்ட வானவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்க அத்தனை பேர் மேலையும் பூ மாறி பொழியறாங்க. சிவபெருமான் உடனே அந்த இடத்துல தோன்றி விடுகிறார். யாரோட? உமா மகேஸ்வரியோட தோன்றி விடுகிறார். தோன்றினதும் முதல்ல என்ன பண்றாரு, பட்டத்தரசியாருக்கு ஏற்பட்ட துன்பத்தை எல்லாம் நீக்கி அருள்றார். அப்புறம் நாயனார் ரெண்டு பேரையுமே பாக்குறாரு, கழற்சிங்க நாயனார் அந்த செருதுணை நாயனார் ரெண்டு பேர்த்தையும் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் சிவபக்தியோட இருக்கிறதால உங்களுக்கு நான் ஆசி வழங்குறேன், நீங்க இந்த உலகத்துல பல்லாண்டு அறநெறி தவறாமல் வாழ்ந்து நீங்க ஆட்சி புரிந்து சிவத்தொண்டையெல்லாம் மென்மேலும் சிறப்புற செய்து இறுதியில என்னை வந்து அடைவீர்களாக அப்படின்னு சொல்லி அருள் கொடுத்துட்டு மறைந்து விடுகிறார். இதுதான் கழற்சிங்க நாயனாரின் திருக்கதை. நன்றி. ஓம் நமச்சிவாய.